மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டும் கம்மி. பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முன்னணி நிறுவனத்தை விட நம்ம பாதி ரேட்டில் கொடுக்கலாம் சார். பெயிண்ட் தொழில் வந்து இந்த கடை கான்செப்ட்லாம் நான் பண்ண சொல்லுவேன் சார். இவங்க என்ன தான் தயார் பண்ணாலும் கடை கடையாக போகிறத விட ஒரு பெயிண்ட் கடையாக வச்சு அவங்க ஏரியாவில் வியாபாரம் பண்ணாங்கன்னா இன்னைக்கு வரையும் பெயிண்ட் கம்பெனி வச்சு மூணுனவங்க சரித்திரமே கிடையாது.
ம் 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 இல்லை.
ஒரு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த பிஸ்னஸ் ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் சார். பார்ட் டைமாகவும் பண்ணலாம் சார். பார்ட் டைமாக பண்ணும்போது ஒரு சண்டே மார்க்கில் ஒரு 4 சண்டே வச்சுக்கலாம் சார். 4 சண்டே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன லெவல்லே மிஷினில் போனால் கூட ஒரு 150 லிட்டர் தயார் பண்ணலாம் சார். 150 200 லிட்டர் தயார் பண்ணலாம்.
ம் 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 ம்
அதை விற்றீங்கன்னா கூட மேபி ஒரு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 7,000 ரூபாய், சரிங்களா சார்? ஒரு 7,000 ரூபாயிலேருந்து ஒரு நாளைக்கு 7,000 ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கலாம் சார்.
ஒரு நாளைக்கு. ஓகே ஓகே.
நான் சொல்கிறது குறைந்தபட்ச லாபம், சரிங்களா? இதை தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4 சண்டே 7,000 ரூபான்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவே 28,000 ரூபாய் கிட்ட வந்துடுது.
28,000 ரூபா.
மிகப்பெரிய லாபத்தில் வந்து சம்பாதிக்கிறது யாருன்னா பெயிண்ட் கடை தான். அதனால் இது தோக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
Hi friends, welcome to Yummyvlogs. இன்னைக்கு வீடியோவில் ஒரு பிஸ்னஸ் ஓரியன்ட் வீடியோவாக இருக்கும் போது என்ன காரணம்னா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க. அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கணும், அதுவும் வந்து புதுமையாக இருக்கணும், இன்னொன்று விஷயம் யாரும் பண்ண முடியாமல் யூனிக்காக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நமக்கு பெருமளவு ப்ராஃபிட் வரும். ஒரு யூனிக்கான பிஸ்னஸ் இருந்தாவே அந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட்ன்றது நிரந்தரமாயிருது. ஓகேங்களா? ஸோ அந்த பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா பெயிண்ட்டு. ஓகேங்களா சார்? வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நீங்கள் சார்?
நல்லா இருக்கிறேன் சார். Super sir.
நன்றி சார்.
இப்போது இந்த paintbusiness பொறுத்தளவுக்கு என்னவெல்லாம் பண்ணணும், இதுக்கு என்ன நான் முதலீடு போடணும், இது ட்ரெயின் அப் இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
நிச்சயமா சார்.
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் திருசெந்தில் குமரன். சென்னை திருவெற்றியூரில் ஐசக்தி என்ற பெயிண்ட் கம்பெனியை கடந்த ஒரு 7 வருஷமாக நடத்திட்டு இருக்கேன்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இது முக்கியமான இது ட்ரைனிங் வீடியோ சார். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்டு தயாரிக்கும் பயிற்சி அதை பற்றி தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
ஓகே
அதை பற்றியான முழு வீடியோ இதுதான்.
ஓகே.
இது சேல் வீடியோ கிடையாது சார். ப்ராடக்டுடைய சேல் வீடியோ கிடையாது. ஏன்னா நம்ம பயிற்சி மட்டும்தான் சார்.
பயிற்சி மட்டும்தான். ஆ
ஆன்லைனில் ப்ராடக்டை வாங்கினா அந்தளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் அந்தந்த இடத்துல ஒரு ஒரு ஊர்லேயும் இதை மாதிரி நம்ம வந்து பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சி சொல்லி கொடுத்து அவங்களே அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ண வைக்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
ம்
என்னுடைய முழு நேர தொழிலே வந்து பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சியாளர். நான் ஒரு கெமிஸ்ட் சார். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் அதாவது வேலை செஞ்ச அனுபவம்.
ஓகே.
பெயிண்ட் பல பெயிண்ட் கம்பெனியில் வேலை செஞ்சு, அதாவது என்ன கடந்த ஒரு 7 வருஷமாக ஐசக்தின்ற ஒரு பெயிண்ட் கம்பெனியை இந்த சென்னை திருவொற்றியூரில் நான் வந்து பெயிண்ட் தயார் பண்ணி, அதுவும் நான் மட்டும் தயார் பண்ணாலும் பத்தாதுன்ட்டு மற்றவங்களுக்கு பெயிண்ட்டை எப்படி தயார் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்கவுங்க ஊரில் இதை வந்து ஒரு கடை கான்செப்டில் வியாபாரம் பண்ணுறதுக்காக சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த வீடியோவை நம்ம பண்ணுறோம் சார்.
Super sir. இப்போது நிறைய தொழில்கள் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் இருக்குது. அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்குது, இந்த மாதிரி கிராசரிஸ் இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் இது எப்படிங்க சார் தனித்துவமாக ஒரு பெயிண்ட்டுன்றது வந்துச்சு, எதனால்?
நிச்சயமாக சார். அதாவது நிறைய நம்ம பிஸ்னஸ் பார்த்துருப்பீங்க, கற்பூரம், ஊதவத்தி, பொட்டி கடை பிஸ்னஸ்ஸு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனால் இந்த தொழிலை எல்லாராலையும் செய்ய முடியாது சார்.
Okay okay.
ஒரு சில கன்சல்டன்ட், இது என்ன மாதிரி கெமிஸ்ட் மூலமாக தான் இதை வந்து பண்ண முடியும். ஏன்னா பெரிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா டிவி மீடியாவில் பாருங்கள், கண்டினியூஸாக விளம்பரம் படுத்தினே இருக்காங்க, அவங்க ப்ராடக்டை வாங்க வைக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து நம்ம வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழ் மாநிலத்துக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க ஆடை கொடுத்து நம்ம தமிழ் மக்களை வாங்க வைக்கிறாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாநிலத்துலேயும் அவங்க வேலை என்ன மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ என்னுடைய வேலை என்னன்னா, இதில் ஒரு 25 வருஷம் அனுபவம் ஆயிடுச்சு சார். அதாவது நான் மட்டும் இந்த விஷயத்தை செஞ்சால் பத்தாது. மேபி நான் எனக்கு என்ன பண்ண முடியும், நான் ஒரு தனி மனுஷன், ஒரு ப்ராடக்டை நாலேஜ் வச்சுருக்கேன்.
ம்
கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்ட ஒரு ஃபார்முலாவை, paint தயாரிக்கும் ஃபார்முலாவை கற்றுட்ருக்கேன்.
Okay okay.
சரிங்களா? எனக்கு நான் வந்து இந்த ஊரில் வியாபாரம் பண்ணுறதை விட ஒரு ஒரு ஊர்லேயும் நம்ம மக்கள், தமிழ் மக்கள் வந்து வியாபாரம் செஞ்சாங்கன்னா வணிகம் பெருகும்.
ம் கரெக்ட்.
அந்த நோக்கத்தில் தான் வந்து நான் இந்த paint தயாரிக்கும் பயிற்சியை வந்து ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக ஒரு யூடியூப்பில் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
அதுவும் மக்கள் வந்து பார்த்துருப்பாங்க, என்னை கண்டினியூஸாக வந்து ஃபாலோவும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சார், நான் வந்து எனக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு டிசிப்ளின் வச்சுருக்கேன். சரிங்களா சார்? இது வந்து ஒரு ஒன்று பிளாங்காக ஒரு கால் பண்ணி என்கிட்ட பேசுனா அது முடியாத காரியம். அந்த ஆர்வம் இருக்கணும் சார்.
ம் ம்
அந்த ஆர்வம் இருக்கணும்னா அந்த தொழில் செய்யணும். நம்ம ஒரு ஒரு ஊர்லேயும் இந்த பெயிண்ட்டை வந்து என்ன சொல்கிறது, நான் ஏற்படுத்தணும்னு விரும்புகிறேன். மக்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க, சிம்பிளாக என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன பண்ணி கேட்குறாங்கன்னா, என்ன சார் நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் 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 ம்
நான் வரட்டுமான்னு கேட்குறாங்க. இங்கே இந்த திருவொற்றியூர் பகுதியில் என்னுடைய கேட் வாசலுக்கு என்னுடைய பர்மிஷன்லாம் வராங்க.
வந்துடுறாங்க. ம் ம் ம்
சரிங்களா சார்? அதனால நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேன். பட் என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வேணும் சார். எல்லாருக்கும் நேரம்.
கரெக்ட் கரெக்ட்.
மக்களாகிய நீங்கள் வந்து நல்லா பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக புரியும். ஒரு தனி மனுஷன் வந்து யூடியூப்பில் யாருமே வந்து இந்த paint தயாரிக்கும் பயிற்சியை சொல்லிக் கொடுத்தது இல்லை. நான் கடந்த 4 வருஷமாக பல வீடியோவில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கேன் சார்.
ம் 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 Okay okay.
எனக்கு வந்து பாராட்டுறாங்க என்னை வந்து, சார் நீங்கள் சூப்பர் சார், நல்லா சொல்லித் தரீங்க சார், நல்லா என்ன நீங்கள் ஒரு தெய்வம் சார் அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் என்ன,
ஏன்னா ஒரு தொழில் வந்து நம்ம பண்ணுறதை விட கற்றுக் கொடுக்குறது அபூர்வம்.
நிச்சயமா சார் இந்த தொழிலை யாரும் சொல்லிக் கொடுக்க முடியல.
ம் ம் ம்
சரிங்களா? நான் வந்து துணிச்சலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா சார், நான் சொல்ல ஒரு தொழில், இந்த சுய தொழில்ன்றதை வந்து நான் ஏற்படுத்தணும். நான் எப்படின்னா, நான் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு மற்ற கம்பெனிக்கு ஒரு வேலை ஆளாக இல்லாமல் இருக்கிறேன். நான் வேலை ஆளாக இல்லாமல், அதுவும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சிறு தொழிலை வந்து ஒரு தொழிலை வந்து உருவாக்குனாங்கன்னா, கைத்தொழிலை உருவாக்குனாங்கன்னா இன்னொரு கம்பெனிக்கு அவங்க வேலை ஆளாக இல்லாமல் இருப்பாங்க.
ம்
இன்னொரு கம்பெனிக்கு அவங்க வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து சொந்தமாக அவங்கள வந்து ஒரு முதலாளி ஆக்கணும்னு பார்க்குறேன் சார். சரிங்களா?
Okay okay.
அந்த நோக்கத்தில் தான் இந்த paint தயாரிக்கும் பயிற்சியை ஒரு முழு நேரமாக ஒரு 2 நாள் நேரடி பயிற்சியாக இந்த திருவொற்றியூர் பகுதியில் எங்கள் இடத்துல ஒரு 2 லிட்டர் பேட்ச், ஒரு சின்ன பேட்ச் நான் காட்டுறேன் சார் வீடியோவில். இந்த வீடியோவில் பார்ப்பீங்க பாருங்கள், இந்த மிஷினில் ரன் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். 2 நாள் நேரடி பயிற்சி, அதுவும் கட்டணம் வாங்கிட்டு தான் பண்ணுவேன் சார், இலவசம் கிடையாது.
ம் ம் ம்.
ஏன்னா என்னுடைய நேரங்கள், ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா தங்கிறதுக்கு இடம் எல்லாத்துக்குமே நான் அரேஞ்ச் பண்ணணும், இலவசம் கிடையாது. ஒரு ஒரு ஃபார்முலாவும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஃபார்முலா சார், 2 ஃபார்முலா. அதாவது வாட்டர் பேஸில் ப்ரைமர் சொல்லுவாங்க, இன்னொரு வாட்டர் பேஸில் எமல்ஷன் பெயிண்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
இதை வந்து பேசிக்காக 2 நாள் பயிற்சி, இது பேசிக் தான் சார். இன்னும் படிப்படியாக எத்தனையோ 7 வகையான ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே.
ஆரம்பத்தில் 2 சொல்லி கொடுக்குறேன் சார், ஒரு ப்ரைமரு, ஒரு எமல்ஷன். சரி, இதை வந்து அவங்க வந்து அவங்க இடத்துலயே ஒரு வீட்டில் வச்சு கூட பண்ணலாம். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது ஒரு வீடு தான்.
ம் ம் ம்.
இந்த வீட்டில் 7 வருஷமாக நான் பண்ணுறேன்.
ஓகே.
3 வருஷமாக ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிச்சுதான் சமம்.
Correct correct.
3 வருஷமாக இருந்தாங்கன்னா ஜெயிச்சுதான் சமம்.
ம்
நான் 7 வருஷம் தாண்டிட்டேன். நான் மட்டும் பண்ணல, கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் வந்து நான் பேசியிருப்பேன், எல்லாரும் பண்ண வச்சிட்டேன். அது என்னுடைய நோக்கமே என்னன்னா, யார் யாரெல்லாம் தொழில் பண்ண விரும்பினாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த paint தொழில் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
சரிங்களா? என்னுடைய ஃபார்முலேஷனை என்னுடைய காலத்தோட முடிஞ்சிடக்கூடாது. யார் யாருக்கெல்லாம் திறமை இருக்கோ அதை அவங்க சங்கதிகளுக்கு வளர்த்துக்கணும் சார்.
ஓகே ஓகே
சங்கதியை வளர்த்து அவங்க ஜென்ரேஷனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இ புக்குன்ற மாதிரி நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சார்.
ஓகே ஓகே.
சரிங்களா? அது நான் வந்து அவங்க ட்ரைனிங் வரும்போது இந்த இ புக்கையும் கொடுப்பேன். சரிங்களா சார்? நேரடி பயிற்சி, எப்படி இந்த ப்ரைமர் தயார் பண்ணணும், எப்படி இந்த எமல்ஷன் paint தயார் பண்ணணும் அப்படின்னு ஒரு 2 நாளில் நான் முடிச்சிருவேன். 2 நாளில் எப்படி தயார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல பல பேர் கேட்குறாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா என்னுடைய 20 வருஷ உழைப்பை அந்த 2 நாளில் மாற்றிட்டேன் சார். சரிங்களா?
2 நாளில் கொடுக்குறாரு.
2 நாளில் 20 வருஷ உழைப்பை நான் வந்து ஃபைன் டியூன் பண்ணி 2 நாளில் மக்களுக்கு புரிய வச்சு அவங்கள தொழில் பண்ண வைக்கிறது தான் என்னுடைய இலக்கு சார்.
ஆ. ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம், நீங்கள் எடுத்து பண்ணுங்கள், ஒவ்வொரு இடத்துல ஒருத்தர் இருந்தால் போதும், நீங்களே முதலாளின்னு சொல்கிறீங்க. பட் இந்த paint இதில் தான் எவ்வளோ தான் ப்ராஃபிட் வரும் சார்?
நிச்சயமா சார், நல்ல கேள்வி சார் இது.
ம்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டா போட்டி போட்டுக்குன்னு வந்து டிவியில் ஆடு கொடுக்குறாங்க.
Correct correct.
சரிங்களா? அந்த அளவுக்கு பிஸ்னஸை நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டில் வச்சு தான் பண்ண போகிறோம். தயாரிப்பு செலவு பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு பண்ணால் பெரிய லெவலில் வரப்போகிறது கிடையாது. அதனால் அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டும் கம்மி. பார்த்தீங்கன்னா நம்ம சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முன்னணி நிறுவனத்தை விட நம்ம பாதி ரேட்டில் கொடுக்கலாம் சார்.
ஆஃப் ரேட்டில். ஆ ஆ ம் ம் ம்.
பாதி ரேட்டில் நம்ம கொடுக்கலாம். ஒரு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த பிஸ்னஸை ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் சார்.
மாதத்துக்கு.
மாதத்துக்கு 50,000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
Okay okay
50,000 ரூபான்றது வந்து நான் வந்து ஏற்படுத்திக்கின குறைந்தபட்ச ஒரு லாபம் சார். இதுக்கு மேலே வந்து சம்பாதிக்கவும் செய்கிறாங்க.
ஓகே.
அவங்களுடைய முதலீடுலாம் பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் இருக்குது.
சில லட்சங்கள் போட்டால் 50,000 ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா
இன்கேஸ் இதே வந்து நான் ஒரு பார்ட் டைமாக பண்ணுறேன் அப்படின்னும் போது?
பார்ட் டைமாகவும் பண்ணலாம் சார். பார்ட் டைமாக பண்ணும்போது ஒரு சண்டே வாக்கில் ஒரு 4 சண்டே வச்சுக்கலாம் சார்.
ம் ம்
4 சண்டே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன லெவல்லே மிஷினில் போனால் கூட ஒரு 150 லிட்டர் தயார் பண்ணலாம் சார். 150 200 லிட்டர் தயார் பண்ணலாம்.
ம் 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 ம்
அதை விற்றீங்கன்னா கூட மேபி ஒரு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு 7,000 ரூபாய். சரிங்களா சார்? ஒரு 7,000 ரூபாயிலேருந்து ஒரு நாளைக்கு 7,000 ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கலாம் சார்.
ஒரு நாளைக்கு? ஓகே ஓகே.
நான் சொல்கிறது குறைந்தபட்ச லாபம். சரிங்களா? இதை தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4 சண்டே 7,000 ரூபான்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவே 28,000 ரூபாய் கிட்ட வந்துடுது.
28,000 ரூபா. ம் மாதம். ம்
28,000 ரூபாய் மாதம் வந்துட்டு, அதுவும் பார்ட் டைமாக. ஆனால் அதுக்கு நீங்கள் கற்றுக்கணுன்னா எனக்கு ஃபார்முலேஷன் காஸ்ட் கொடுக்கணும்.
ம் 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 ம்
சரிங்களா? ஒரு ஒரு ஃபார்முலாவுக்கும் நான் காஸ்ட் வாங்குவேன், இலவசம் படுத்த மாட்டேன் சார்.
ஓகே.
நிச்சயமாக சார். அதாவது நான் குறைஞ்ச கட்டணம்ன்றது நான் தெரியப்படுத்துவேன். இவர் தெரியப்படுத்த மாட்டுறாரு, இவர் தெரியப்படுத்த மாட்டுறாருன்னு பல பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க.
ம் ம் ம்
ஆனால் ஏன்னா காலங்கள் மாறும், இந்த வீடியோவை பல காலங்கள் பார்ப்பாங்க.
6 மாதம் கழிச்சு கூட பார்ப்பீங்க, 1 வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு கூட பார்க்குறவங்க இருக்காங்க.
அப்போனா நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்படின்னு என்னால் வாங்கவும் முடியாது.
ஆ ம் ம் ம்
ஏன்னா கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் கட்டணம் நிர்ணயிப்பேன்.
ம்
இது ஒரு முறை தான் நான் வாங்க போகிறேன் சார் கட்டணம். சரி, ஒரு முறை தான் ஃபார்முலா காஸ்ட் வாங்க போகிறேன்.
ஓகே ஓகே.
அந்த ஃபார்முலா எடுத்து அவங்க லைஃப் லாங் அந்த தொழிலை பண்ணுறதுக்கு தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நான் தேவையே பட மாட்டேன்.
ம் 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 ம்
அவங்க அந்த இடத்துல ஒரு தொழில் அதிபராக paint தயாரிக்க முதலாளியாக அவங்க நிச்சயமாக மாறுவாங்கன்றத என்னால் சொல்ல முடியும். ஏற்கனவே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay okay. ஃபர்தராக டீட்டெயில்ஸ் இருந்தாலுமே நம்ம உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
நிச்சயமாக சார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சொல்லிடுறேன் சார்.
ம் ம்
ஏன்னா வந்து கடந்த 4 வருஷமாக நான் வந்து இந்த வீடியோவில் வரத்தால எனக்கு வந்து நைட்டு 10 மணிக்கும் கால் பண்ணுறாங்க சார். 12 மணிக்கு 1 மணிக்கு கூட ஆர்வத்தில் கால் பண்ணுறாங்க. நிச்சயமாக சார் நல்ல விஷயந்தான்.
ம் ம்
எனக்கு இருக்கிற இந்த முதல்ல வயசும் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு சார்.
ஓகே.
ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை பக்குவப்படுத்திக்கணும். எனக்கு வந்து வேலை நேரன்றது பார்த்தீங்கன்னா காலை ஒரு 9:30 மணிலேருந்து ஒரு 6 மணி வரையும் சார்.
ம் ம் ம்
6 மணி வரையும் நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். ஆனால் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி Whatsappல் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க.
ம்
உங்கள் பெயர், உங்கள் முகவரி எங்கே இருக்குன்னு தெரியணும்ல, என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன வயசாகுது, எல்லா வயசுலேயும் தான் என்னை கூப்பிடுறாங்க.
கரெக்ட்.
அந்த தகவலை கொடுத்துட்டு நான் அதுலேயே நான் Whatsappலேயே நான் வந்து மெசேஜ் பண்ணிவிடுவேன். கால் பண்ணுறதுல நான் விரும்பத்தில்லை சார். ஏன்னா நான் ஒருத்தன்றதால எனக்குன்னு ஒரு சில வேலைகளை எடுத்துகிட்டு இருக்கேன். கால் பண்ணால் என்னால் ஆன்சர் பண்ண முடியாத சூழ்நிலை கூட அமையுது. மக்கள் அதெல்லாம் புரிஞ்சிக்கிறது இல்லை. அதான் உடனே கால் பண்ணுறாங்க, இவர் வந்து நோ ஆன்சர் நோ ரெஸ்பான்ஸ் இப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதை போட்டு விட்டுறீங்க. Okay okay.
ஆனால் அதனால தான் சொல்கிறேன், Whatsapp பண்ணுங்க. என்னுடைய Whatsapp நம்பரை தான் நம்ம தெரியப்படுத்துகிறேன் சார் நான். ஆனால் கால் பண்ணுறதுக்கு யாருக்குமே நான் விரும்பத்தில்லை. நிச்சயமாக நான் வந்து எந்த காலத்துலேயும் இந்த மாதிரி வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் சார். இந்த paint தயாரிக்கும் பயிற்சியை எல்லாரையும் பண்ண வைக்காமல் விட மாட்டேன். சரிங்களா? யார் யாரெல்லாம் இந்த தொழிலில் ஆர்வம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இதை சொல்லிக் கொடுத்து தான் நான் இருக்கேன். ஆனால் எல்லாரும் அவசரப்படக்கூடாது.
ம் ஆமாம்.
அவங்கவுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஏன்னா ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, அதில் ஏர்ன் பண்ண போகிறீங்க, பொறுமையாக நிதானமாக இருந்தால் மட்டும்தான் இதை
நிதானம் நிச்சயமாக அந்த நிதானத்தை வந்து அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே கால் பண்ணிடுறாங்க சார்.
என்ன என்ன பேசணும்னு தெரியாமல் கால் பண்ணிடுறாங்க.
என்ன பண்ணிடுறாங்க, இந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
முழுமையாகவே நான் வீடியோவில் சொல்லிடுறேன் சார். வீடியோவில் சொல்லிட்டா அந்த முழுமையாக பார்த்தாவே ஒரு சில பேருக்கு புரியுது. அந்த பொறுமைலாம் வந்து ஏற்படுத்திக்கணுன்ற மக்களை நான் கேட்டுக்கிறேன்.
என்ன பண்ணுறதுங்க, சீக்கிரம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்க தானே செய்யும்.
நிச்சயமா நிச்சயமா சார். ஆனால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு 150 பேர் எனக்கு கால் பண்ணாங்கன்னா சார், நான் வந்து ஒரு கஸ்டமராக நான் சார் கஸ்டமர் கேராக நான் நடத்திட்டு இருக்கேன்.
ஆ, என்ன ஆச்சு? ஆ
இல்லை சார், நான் ஒரு பயிற்சியாளர்.
ம் ம் ம்
அதனால் ஒரு பயிற்சி கொடுத்துட்டு இருப்பேன். அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கணும் சார்.
கரெக்ட் கரெக்ட்.
எல்லாருக்கும் நான் பயிற்சி கொடுக்கணும் இல்லை சார். ஏன்னா இது வந்து வீடியோ வந்து முத நாளும் வருது, கிட்டத்தட்ட 6 மாதம் கழிச்சும் பார்க்குறாங்க, ஒரு வருஷம் கழிச்சும் பார்க்குறாங்க, உடனே ஃபோன் பண்ணுறாங்க, your no response அப்படின்னு சொல்லிடுறாங்க சார். அதுக்கெல்லாம் நான் எப்பயுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன் Whatsapp இல் மட்டும்தான்.
ஈஸியாக சொல்லிடுறீங்க. நீங்கள் வந்து ஒரு யூனிக்கான பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ சூப்பரான ஒரு வீடியோன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா வந்து நஷ்டம் இல்லாத ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இவரை வந்து எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
நிச்சயமா சார். சார் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
ஆ
இந்த paint தொழில் வந்து இந்த கடை கான்செப்ட்லாம் நான் பண்ண சொல்லுவேன் சார். இவங்க என்ன தான் தயார் பண்ணாலும் கடை கடையாக போகிறத விட ஒரு paint கடையாக வச்சு அவங்க ஏரியாவில் வியாபாரம் பண்ணாங்கன்னா இன்னைக்கு வரையும் paint கம்பெனி வச்சு மூணுனவங்க சரித்திரமே கிடையாது சார்.
ம் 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 இல்லை. ம் ம்
கடை கான்செப்டில் அதுவும் paint கடையாக வச்சு அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க.
ஓகே ஓகே.
மிகப்பெரிய லாபத்தில் வந்து சம்பாதிக்கிறது யாருன்னா paint கடை தான். அதனால இது தோக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். சார் முயற்சி பண்ணாதான் சார் தோக்கிறோமா ஜெயிக்கிறோமான்னு நமக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
அந்த முயற்சியே பண்ணாமல் பல பேர் சந்தேகத்திலே இருக்காங்க சார்.
ம்
என்னை கேட்குறாங்க, அவங்களுக்கு 1000 சந்தேகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, அது ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட் சார்.
ம் ம் ம்
வகுப்பறையில் கடைசியில் தான் நான் உட்காருவேன். நான் வந்து படிப்புலையும் ஆவரேஜ் பாஸ் பண்ணால் போதுன்ற ஆள். என்னாலேயே இப்படி பேச முடியுது.
ம்
அப்போது ஒவ்வொருத்தரும் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. எனக்கு படிப்பு மட்டும் கிடையாது சார். இந்த படிப்புன்றது ஆவரேஜாக வச்சாலும் தொழில் மேலே நான் நம்பர் 1ஆக இருந்தேன் சார். எந்த கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே தான் என்ன படித்தாலும், நான் MBA படிச்சிருக்கேன் சார், எனக்கு கீழே தான் வந்து மற்ற படித்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர் எல்லாம் எனக்கு கீழே தான். காலங்கள் என்ன பண்ணுதுன்னா, நான் வந்து ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு, ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு பிரின்சிபலோ எனக்கு வந்து ஒரு டீச்சரோ எனக்கு கால் பண்ணுறாங்க சார்.
அவங்கள ஃபஸ்ட்டாக கொண்டு வந்துடுது பிஸ்னஸில். ஆ
அவங்களுக்கு நான் பயிற்சி எடுக்கணுன்ற சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் எனக்கு பண்ணி கொடுத்துருக்கு சார்.
ம் ம் கரெக்ட்
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லாராலையும் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு தெளிவாயிடுங்க. உங்கள் இடத்துல ஒரு சர்வே பண்ணிக்கங்க, ஒரு பெயிண்டர் சர்வே மாதிரி உங்களை பண்ணிவிடுங்க. இந்த தொழில் நம்ம பண்ணால் ஜெயிப்போமா, இதுக்கு தேவையான முதலீடு நம்மளால் செய்ய முடியுமா, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா ஒரு paint தயாரிக்கும் பயிற்சியை என்னால் சொல்லித்தர முடியும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்
பிஸ்னஸை பற்றி என்னால் சொல்லித்தர முடியாது சார்.
ம் ம் ம்
என்னால் இப்போ இத்தனை பேருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்றத ஒரு மார்க்கெட்டிங் ஒன்றா என்ன சொல்லித்துட்டேன். இப்படிலாம் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லித்தர முடியும் என்னால். அதாவது என்ன சொல்கிறது, இந்த paint எந்த ஃபார்முலா கேளுங்க நான் சொல்லித்தரேன். பிஸ்னஸுக்கான எனக்கு எக்ஸ்பீரியன்ஸு கிடையாது சார். நான் வந்து இன்னைக்கு வரையும் பல பேருக்கு சொல்லி கொடுக்குற வேலையை மட்டும்தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஐசக்தின்ற பிராண்டில் தான் நான் வந்து எல்லாமே இந்த paint கம்பெனி பார்த்தீங்கன்னா ஐசக்தி பிராண்டுன்றது 2017லேருந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
Okay okay.
அதை வச்சு தான் எல்லாருக்கும் நான் வந்து paint தயாரிக்கும் பயிற்சி சொல்லி கொடுத்து ஒரு ஒரு ஊர்லேயும் அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து என்கிட்ட வந்து தொடர்புலேயும் இருக்காங்க, தொடர்பில் இல்லாமையும் இருக்காங்க. என்னவோ சார், அவங்கவுங்க விருப்பம்தான் அது, அவங்கவுங்க விருப்பம்தான்.
இருக்கட்டும். ஆ ஆ ம்
பட் வந்து என்னுடைய வேலையை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறது தான், ஒருத்தருக்குன்னு ஆள் கிடையாது சார். எல்லாரும் இப்போ அதாவது ஆரம்பித்தவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளாயிட்டாங்க சார். சில பேர்லாம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும்தான் பண்ண நினச்சாங்க. நான் அப்படியான ஆளே கிடையாது சார். ஒவ்வொரு ஆர்வம் உள்ள யாராக இருந்தாலும் ஒரு முதலாளி ஆகணும். எவ்வளோ நாள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க சொல்லுங்கள்.
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒருத்தர் வந்து படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சால் ஒரு 10 வருஷம் வேலை செய்யலாம் சார். அதுக்கு மேலே வந்து அவங்களுடைய சூழ்நிலைகள் வந்து மாறி இருக்கும். அப்போது இந்த பிஸ்னஸில் ஆரம்பிக்கிறவங்க தான் சார் வாழ்க்கையில் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக எடுத்து பாருங்கள் சார், யாரெல்லாம் நம்பர் 1ஆக இருக்காங்கன்னா தொழில் செஞ்சவங்க மட்டும்தான் சார்.
ம் ம் ம்
அதனால தான் சொல்கிறேன், தொழில் வந்து எல்லாரும் ஆரம்பிக்கும் போது ஜெயிக்கும் தோக்கும். ஆனால் அதை முயற்சி பண்ணாதான் நம்ம அதை முடிவு பண்ண முடியுமே தவிர, பல பேர் ஆர்வத்தில் எவ்வளோ இருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தான் சார்.
தெரியும். ம் ம் ம்
இந்த தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்ச முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா தேவைப்படுது சார்.
ம் ம் ம்
5 லட்ச ரூபா இருந்தால் தான் இதை முழு நேரமாக பண்ண முடியும்.
ம்
அது குறைந்தபட்சம் தான், அதுக்கு கீழே பண்ண முடியல சார். அதை பார்ட் டைமாக இருக்கிறாங்க அப்படின்னா கூட ஒரு 2 லட்ச ரூபா பண்ணலாம்.
ம் ம் 5 லட்ச ரூபா வேணும்.
ஆனால் முழு நேரமாக பண்ணுறவங்க 5 லட்ச ரூபா தேவைப்படுது சார்.
ம் ம்
அது இல்லாமல் என்னால் இவ்வளோ பண்ண முடியுமா அவ்வளோ பண்ண முடியுமான்னு கேட்டால் என்னால் முடியாதான் சொல்ல முடியும் சார். இதுதான் நான் சொல்லிக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறீங்களோ இந்த பெயிண்ட்டை பற்றி நான் சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். அது கற்றுக்கலாம் சார்.
ரைட். கண்டிப்பாக அதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே சாரோட நம்பர் கீழே கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா பேக் டு பேக் ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இதில் இப்போ ஏதோ டவுட்டாக கூட இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக கூப்பிட்டு கேட்டுங்க. அதுவும் டைமிங் தான், டைமிங்கும் கீழே போட்டுறேன். ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் ஒரு பிஸ்னஸ். ஏன்னா இப்போ நான் வந்துருக்கும் போதே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இதை வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
நிச்சயமாக சார்.
ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பிஸ்னஸை. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends, thank you sir.
Thank you.